பிரான்சில் 5 சிறுவர்கள் உட்பட 7 பேர் கொண்ட குடும்பத்தை பிரான்ஸை விட்டு வெளியேற்றும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சன் நசீர் பகுதியில் வசிக்கும் குடும்பமே இவ்வாறு நாடு கடத்தப்பட உள்ள நிலையில் இதற்கு உள்ளூர் சங்கங்கள் மற்றும் மக்கள் கடும் எதிர்ப்பு வெளியிட்டுள்ளனர். அந்த குடும்பத்தின் புகலிட விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டதால் அவர்களை நாடு கடத்த முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சட்ட அமலாக்கத்துறை அதிகாரிகளால் அந்த குடும்பம் எந்த நேரத்திலும் வெளியேற்றப்படும் அபாயம் உள்ளது. வெளியேற்றம் எப்போது வேண்டுமானாலும் நடக்கக்கூடும் என சங்கங்களின் உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். போலீசார் இன்னமும் வராத போதிலும் குழு எச்சரிக்கையுடன் இருக்கின்றது. குடும்பத்தில் உள்ள தந்தைக்கு இன்சுலின் சார்ந்த நீரிழிவு நோய் இருப்பதால் அவரது சுகாதாரமும் பெரும் ஆபத்தில் உள்ளது. வெளியேற்றம் நிகழ்ந்தால் தேவையான மருத்துவ வசதிகள் இல்லாத நிலையில் அவர் வீதிக்கு செல்ல நேரிடும். பிள்ளைகள் பாடசாலைக்கு சேர்க்கப்பட்ட பிறகு விடுமுறை காலத்தை பயன்படுத்தி நாடு கடத்தல் மேற்கொள்ளப்படுவதாக விமர்சனங்கள் எழுந்துள்ளன. சமூக அமைப்புகள் வெளியிட்ட அறிக்கையின்படி லுவார் அட்லாண்டிக் பகுதியில் புகலிட கோரிக்கையாளர்களுக்கான தங்குமிடங்களில் வசிக்கும் சுமார் 15 குடும்பங்களை உடனடியாக வெளியேற்ற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதில் நோய்வாய்ப்பட்டவர்கள், கர்ப்பிணி பெண்கள் மற்றும் இளம் குழந்தைகளை கொண்ட குடும்பங்களும் உள்ளனர். இது மனித மற்றும் சமூக நெருக்கடி ஏற்படும் அபாயத்தை ஏற்படுத்தும் என சங்கங்கள் எச்சரித்துள்ளன.